மிதுன ராசி அன்பர்களே, கார்த்திகை மாதம் உங்களுக்கு கை கொடுக்க போகிறதா, கவலை அளிக்கப் போகிறதா? கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு பரிகாரம் என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதம் உங்களுக்கு வந்து கடன் தேவைன்னு சொன்னால் அதை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. மாதம் தொடங்க போகிறது கார்த்திகை மாதத்தில் நல்ல பலன்கள் ஏதாவது சொல்லுவீங்கன்னு பார்த்தா கடன் கிடைக்கும்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டால், ஒரு கடன் கிடைக்காம எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க அப்படின்றத வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏன்னா பெற்றோர்களுடைய மிக முக்கியமான முதல் ஆசையே என்னென்னா, தன்னுடைய பிள்ளைகளை வந்து மிகச்சிறந்த கல்வியை கொடுக்கணும், அவங்களுக்கு அவங்கள வந்து கல்விமானாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லி, அதற்கு வந்து இது போல் பெரிய பள்ளி கல்லூரியில் சேர்க்க வேண்டியதாக இருக்குது. நிறைய பொருட்செலவு ஆகிறது. அப்போது அவங்களுக்கு எஜுகேஷ்னல் லோன் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கணும். அதெல்லாம் ஓரளவுக்கு காலேஜ் போகும்போது கிடைக்கும். அதுக்கு முன்னாடியே தேவை அப்படின்னு பார்க்கும்போது தாய்க்கோ தந்தைக்கோ பணி செய்யக்கூடிய இடம் சம்பந்தமாக அவங்களுக்கு வந்து கடன் கிடைக்கணும். அதை கொண்டு வந்து பிள்ளைகளை அவங்கள வந்து இது போல் சேர்த்து விடணும் படிக்கிறதுக்கு. அந்த விஷயம் வந்து மிகச்சிறந்த ஒரு பலன் அளிக்கக்கூடியதாக இந்த மாதத்தில் இருக்குது. எதனாலனா மிதுன ராசி அப்படின்னு சொன்னாலே ராசியாதிபதியாக புதன் இருப்பார். அந்த புதன் ஆறாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்திற்கு வந்து மீண்டும் ஆறாம் இடத்திற்கு போகிறார். நம்ம சொல்லக்கூடிய அந்த கிரகநிலை எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சொல்லிக்கொண்டு இருக்கின்றோம். அப்போ அந்த புதனுக்கு ஆறாம் இட தொடர்பு ஐந்தாம் இட தொடர்பு வருதுன்னும் போது ஒரு ஒரு நல்ல விஷயத்திற்காக கடன் வாங்கக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லலாம். அதில் கல்வி சம்பந்தமான விஷயம்ன்றது ரொம்ப சிறப்பாக எடுத்துக்கலாம். ஏன்னா குருன்னு சொல்லக்கூடியவர் வந்து இரண்டு ஒன்றில் இப்போ இருக்கார். இரண்டாம் இடம்னும் போது வாக்குஸ்தானம்ன்றது அதை சொல்கிறோம். ராசியில் இருக்காருன்னு சொன்னால் ஜீவனாதிபதி வந்து ராசியில் இருக்கும்போது எதிர்காலத்தில் மிகப்பெரிய பதவியை ஒருவர் அடைவதற்காக இப்போது படிக்கிறார், இப்போது அனுபவப்படுகிறார், உழைக்கிறார், கற்றுக்கொள்கிறார் அப்படின்றது அர்த்தம். அதனால் கல்வி பயிலக்கூடியவர்களுக்கு அந்த கல்வி சம்பந்தமான யோகம் மிகச் சிறப்பாக கிடைக்கக்கூடியதாக இந்த மாதம் இருக்குது. இது வந்து மாணவ மணிகளுக்கு மட்டும் கிடையாது. படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போயிருக்கீங்கன்னு சொன்னால் நீங்களும் கூட பார்ட் டைமில் ஏதாவது படிக்கிறதுக்கான விஷயங்களை முயற்சிக்கலாம். அதற்கு கொஞ்சம் நேரம் அதிகமாக தேவைப்படுதுன்னு சொன்னால் உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுக்கு அதை அதுக்காக பர்மிட்டை கொடுப்பாங்க. ஓகே, நீங்கள் டைம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, விளையாட்டு இருக்கும்போதெல்லாம் போய் நீங்கள் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுபோல் நீங்கள் வந்து ஒரு பெரிய கல்வியை படிக்க போகிறீங்க, ஒரு கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பர்மிஷன் கிடைக்கும். இந்த விஷயம் சாதகமாக இருக்குது. படித்து முடித்தவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகம் வந்து கிடைக்கல அல்லது உத்தியோகத்திற்கு போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, நான் வந்து சொந்தமாக என்னுடைய சுயதொழில் வியாபாரம்னு சொல்லக்கூடிய பிஸ்னஸ் தான் பண்ண போகிறேன் அப்படின்ற எண்ணம் கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் அதற்கான பலன் வந்து சேரப்போகிறது. எதனாலன்னா ரெண்டாம் இடத்துல குரு உச்சமாக இருக்கார். அவர் தான் பத்தாம் அதிபதி அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்படி உச்சமாகி வந்து ஆறாம் இடத்தை பார்க்குறார். அந்த இடத்துல சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன் இவங்கெல்லாம் இருக்காங்க. அதனால் ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு சொன்னாலே வந்து நிறைய போட்டிகள் அங்கே இருக்கும். யார் ஜெயிக்கிறாரோ அவர் தான் வந்து சிறந்த ஒரு தொழிலதிபராக வருவார். அந்த விஷயங்கள் இப்போது சாதகமாக இருக்குது. அதனால் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஆரம்பிக்கக்கூடிய யோகமானது கிடைக்கும். அதற்கு அடுத்ததாக மிதுன ராசியில் இருந்து யாருக்கெல்லாம் வந்து எனக்கு யாரோ ஒருத்தர் உறவினராக இருக்கலாம், அல்லது வந்து உடன் பணியாற்றக்கூடியவர், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர் யாரோ ஒருத்தர் எனக்கு வந்து ஏதோ செய்து விட்டார்கள், எனக்கு எதிராக ஏதோ செய்திருக்கிறார்கள், பிளாக் மேஜிக்னு சொல்கிறோம், ஏவல் பில்லி சூனியம் அப்படின்லாம் சொல்கிறோம். இதை போல் செஞ்சுருக்கிறதுனால தான் எனக்கு வந்து அடுத்தடுத்து உடம்பு சரியில்லாமல் போகுது, என்னுடைய பணமெல்லாம் தண்ணியாக கரைஞ்சி செலவாகுது, எனக்கு மாற்றி மாற்றி பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது, வீட்டில் நிம்மதியே இல்லை, சுவாமி கும்பிடவே முடியல, கோவிலுக்கு என்னால் போகவே முடியல, மனசில் வந்து ஒரு அமைதியே இல்லை, நல்ல தூக்கமே எனக்கு இல்லை, கெட்ட கனவுகளாக வருகிறது, பயம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி யார் இந்த காலகட்டத்தில் மிதுன ராசியில் இருக்கீங்களோ அவங்க கட்டாயம் அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட முடியும். எப்படி அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆறாம் இடத்தினுடைய தொடர்பு, அதில் புதனுடைய தொடர்பு இருக்கும்போது இது போன்ற பிரச்சனைகள் இருக்கிறதா நினைக்கிறதுக்கும் சில பேருக்கு இது போல் செய்யறதுக்குமே வந்து வாய்ப்பு இருக்குது. அதை முறியடிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். ஏன் கிடைக்கும்னா புதன் வந்து ஐந்தாம் இடத்தையும் அப்பப்போ டச் பண்ணி அந்த தொடர்பை ஏற்படுத்திக்கிறார். பூர்வ புண்ணியம் உங்களை காப்பாற்றும். குரு அவர் வந்து இந்த ஆறாம் இடத்தை அப்பப்போ பார்த்து பரிகாரத்தை கொடுத்து கொண்டு இருக்கின்றார். அதனால் உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் இருக்குன்னு நீங்கள் நினச்சா அதற்கான தீர்வு கிடைக்கும். இதுதான் இந்த மாதத்தின் பலனாக உங்களுக்கு இருக்கிறது. இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி நாள், பிரதோஷ நாள், இந்த நாட்களில் நீங்கள் வந்து சிவாலயம் செல்லுங்க. அஷ்டமி நாள்லையும் இல்லைன்னா பிரதோஷ நாள்லையும் ஏதாவது ஒரு நாள், இல்லை முடிஞ்சால் ரெண்டு நாள்லையுமே கூட நீங்கள் வந்து மாலை நேரத்தில் சிவாலயத்திற்கு சென்று வாருங்க. அப்போது இது போல் கடன் சம்பந்தமான விஷயம், கல்வி சம்பந்தமான விஷயம், பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயம் அது வந்து சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டோம். இது போல் பயம் யாரோ இதை செய்திருக்கிறார்கள்னு சொன்னால் அதிலிருந்து நமக்கு வந்து விடுதலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியும் நீங்கள் வேண்டிக் கொள்ளும்போது அற்புதமான பலனை நீங்கள் பெற முடியும்.